சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தென்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh வந்துவிட்டேன் உங்களுக்கு அடுத்த கதையை சொல்ல. அதாவது தாய்ப்புலியும் மூன்று குட்டிகளும் நல்லா போச்சு. எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணி பல காமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனா ஒருவர் சொன்னாரு, தாய்லாந்துன்னு சொன்னீங்களே, தாய்லாந்துல சீட்டா கிடையாது அப்படின்னாரு. ஐயோ, அங்க நம்ம சீட் பண்ணிட்டோமா அப்படின்னு உள்ளூர கவலைப்பட்டேன். எனிவே, அப்புறம் அப்படி கூகுள்லாம் பண்ணி பார்க்கிற போது இருந்தது இருந்தது ஒரு மாதிரி அழிச்சிட்டாங்க அவங்கிற மாதிரி தான் வந்தது. சரி, ரைட், ஓகே, ஒரு காலத்துல சீட்டா இருந்திருக்கு, அப்புறமா அதுக்கு டாட்டா சொல்லிட்டாங்க போல் இருக்குன்ட்டு மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த ரசிகருக்கு பதில போட்டுட்டு, பட் பல பேர் இந்த ஆராய்ச்சியெல்லாம் செய்யாம நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, கதை வித்தியாசமான கதை அப்படின்னு. எனிவே, இப்ப நம்ம புது கதைக்கு போகிறோம். புது கதை ஆங்கில புலவர் அரவிந்த் பாண்டே. அதாவது இதான் டைட்டில், நல்லா கேட்டுங்க. ஆங்கில புலவர் அரவிந்த் பாண்டே அப்படின்னாக்க டக்குன்னு உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். பின்னாடி பாண்டேன்னு பெயர் வர்றதுனால அவர் ஒரு பீகாரி அப்படின்னு நம்ம இன்டெலிஜென்ட் ரசிகர்கள் நேயர்கள் கண்டிப்பாக உடனே புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த அரவிந்த் பாண்டேனுடைய குட் ஃப்ரெண்ட், நான் காலேஜில் படிக்கிற போது என் கூட படிச்சாரு. அண்ட் ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட் மேன் தான், நல்லா படிக்கலாம் செய்வார், நல்லா படிப்பார் வைப்பார்.
பீகார் பீப்புள் வந்து generally hard working, very sincere and good natured people. ரொம்ப மரியாதையா அன்பா பேசுவாங்க. ஒரு வார்த்தை கொடுத்தா அதை காப்பாற்றணும்னு துடியா துடிப்பாங்க. அதாவது ஐயோ நான் சொல்லிட்டேன்பா, அதை வந்து மாற்றக்கூடாதுப்பா, நிச்சயமா செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு செய்வாங்க. பாவம் அவங்க பீகார்ல வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் கம்மி. ஏன்னா because அங்க இருந்த அரசியல் கட்சிகள்லாம் அதை அவ்வளவு தூரம் டெவலப் பண்ணலையோ என்னன்னு தெரியல. ஸோ நிறைய பேர் தமிழ்நாடுக்கு வேலைக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வராங்க. அதை மாதிரி இவருடைய தந்தையார் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு. இங்க வந்து நல்ல ஒரு ஃபர்னிச்சர் பிசினஸ் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இந்த கான்சுலேட் ஜெனரல் ஆபீசர்ஸ்க்கு சப்ளை பண்ணுவாரு. பிளஸ் பெரிய பெரிய ஃபாரின் ஃபர்ம்ஸுக்கெல்லாம் அவர் தான் கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து தச்சு வேலைகள்லாம் செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு நல்ல கடகடன் பணம் பண்ணிட்டாரு. பட் இவங்கெல்லாம் பீகாருக்கும் சென்னைக்கும் அங்கேயும் இங்கேயும் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க வச்சாங்க. ஓரளவுக்கு தமிழ்ல பிக்கப் பண்ணிட்டாரு நம்ம நண்பர் அரவிந்த் பாண்டே. அப்பெல்லாம் எனக்கு அவரை தெரியாது. அதுக்கப்புறம் காலேஜில் படிக்கிற போது அவரு என் கூட ப்ரீ யூனிவர்சிட்டி வந்து சேர்ந்தார். அடே, ப்ரீ யூனிவர்சிட்டியில நம்ம கூட அரவிந்த் பாண்டேன்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு பார்த்தா அவரு கிட்டத்தட்ட என் ஹைட்டு வெயிட்டு ஹீட்டுலாம் ஒரு மாதிரி இருந்தது. நானும் ஒரு பிச்சானதான் இருப்பேன். அப்போ பியூசின்னு என்ன 16-17 வயசு. அவர் என் பக்கத்தில் உட்காந்து என் கூட பேச ஆரம்பிச்சாரு போனார். அப்படி இப்படி நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். அதாவது என்ன அவருக்கு என்னவோ காரணத்தினால ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே மாதிரி நல்ல நண்பனாக எனக்கும் அவர் பிடிச்சி போச்சு. ஸோ அரவிந்த் பாண்டேயும் இப்போது உள்ள Atlanta Ganesh, அப்போ சாதாரண கணேஷ், ரெண்டு பேரும் நண்பர்களாயிட்டோம். ஸோ அப்படி இப்படி பியூசி ஒரு மாதிரி முடித்தவர்களே என்ன செய்யலாங்கிற போது பிரிண்டிங் டெக்னாலஜி படிக்க போறேனா அப்படின்னு சொன்ன உடனே அவரு அடடே நல்ல கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் கூடவே ஜாயின் பண்ணிட்டாரு. ஆனா இந்த அரவிந்த் பாண்டேக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, ஆங்கிலத்து மேல ரொம்ப ஆர்வம் உண்டு. அப்பப்போ ஆங்கிலம் பேசுற போது தவறுகள் செய்வாரு. அதெல்லாம் ரொம்ப சிரிப்பா வரும். இருந்தாலும் பழகினப்புறம் ரொம்ப குத்தி காட்டக்கூடாது. மற்றவங்க எல்லாம் சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. அவர் திடீர்னு என்ன பார்த்தாருனாக்க, hey when did you came அப்படிம்பாரு. ஐயோ அரவிந்த் கொண்டுட்டியப்பான்னா, no no serious, when did you came, I will be waiting for you. என்னது, ஆமாப்பா இவ்வளவு நேரமா உனக்கு வேண்டி காத்துக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சீரியஸா சொல்ற போது நமக்கு இது என்னப்பா இது வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரைட் ரைட் ஓகே பாப்பா தமிழ் நல்லா கத்துக்கலாம்ப்பா, நீ நானும் தமிழே பேசலாம்னு சொல்லி இல்லையே அவரை அப்படி ஏன்னா நமக்கு ஹர்ட் பண்றதுக்கு நமக்கு மனசு வராது. நல்லா பழகிட்டோம் பாவம். மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் அவர் பேசுற இங்கிலீஷ்ல இது பண்ணுவாரு. ஆனா அவருக்கு ஆங்கில மொழியில பற்று ரொம்ப அதிகம். ஃபார் the simple reason, நம்ம அரவிந்த் பாண்டே தேர்ட் ஃபார்மோ ஃபோர்த் ஃபார்மோ பீகார்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற போது ஒரு எஜுகேஷனல் டூர் மாதிரி யுஎஸ்ஏ அண்ட் யூகேல இருந்து ஒரு 35-40 கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் வந்து ஒரு 2-3 மாசம் அவங்களுடைய கரிக்குலத்தில் அது ஒரு பார்ட்.
அதாவது ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாம் எப்படி படிக்கிறாங்க என்னன்னு பார்க்கறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி. ஸோ அப்போ ஒரு 2-3 ஊருக்கு போகிற போது பீகார்ல இவங்க இருக்கிற ஊருக்கு வந்திருக்காங்க. வந்து ஒரு 20 நாள் 25 நாள் தங்கியிருக்காங்க. அப்போ கிளாஸ்ல கொஞ்சம் பிரைட் ஃபெலோன்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் பாண்டேவை இன்சார்ஜா போட்டிருக்காங்க. இவர் அவங்களோட பழகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்களாம் சும்மா விளையாடு இருக்காங்க. 1-2 கருப்பர்கள் இருக்காங்க. அண்ட் அவங்க இங்கிலீஷ் பேசுறது வைக்கிறது சிரிக்கிறது வைக்கிறது எல்லாம் ரொம்ப அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாச்சு. ஏன்னா ஃப்ரீடம் எல்லாம் நிறைய, நம்ம ஊர் மாதிரி இல்லை. ஸோ படிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டுலாம் வரதை பார்த்து இவருக்கு ஒரே சந்தோஷம். அண்ட் அவங்க இங்கிலீஷ்ல பேசி கீசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்து இவருக்கு இருந்தாலும் பட்லர் இங்கிலீஷ் தான் தெரிஞ்சும் தைரியத்தோட வச்சுட்டு அவங்களோட பேசி கீசி எல்லாம் பண்ணி அவங்களுக்கு இவனை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதாவது அரவிந்த் பாண்டே, ஹே பாண்டே பாண்டே அப்படின்னு கூப்பிட்டு இவன் என்னடா அது பேண்ட்டை போட்டிருக்கோம் நம்ம அடிக்கடி செக் பண்ற அளவுக்கு போயிட்டான்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு அவன் மேல பேண்டே பேண்டேன்னு உயிரை வச்சுட்டாங்க எல்லாரும். ஸோ இவரும் நேச்சுரலி ரெசிப்ரிகேட் பண்ணி அவங்க எல்லாம் சந்தோஷமா 20-25 நாள் அப்புறம் அவனுக்கு அந்த ஆங்கில பற்று ரொம்ப வந்துருச்சு. அதாவது ஆஹா, இந்த ஆங்கில மொழி நல்ல மொழி, உலகம் ஃபுல்லா நம்ம சுத்தினாலும் இந்த மொழி தெரிஞ்சா நல்லதுன்னு சொல்லிட்டு அது மேல ஒரு பெரிய பிரியம் வந்து அப்போல இருந்தே அவன் ஸ்கூல்ல ஆங்கிலத்துல பேசி சில பண்ண மற்ற பசங்கள்லாம் டே என்னப்பா துரை ஆங்கில இங்கிலீஷ் தான் பேசுவார் அவரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மொழியில கிண்டல்லாம் பண்ணிருக்காங்க. சரி, இவன் அதெல்லாம் பத்தி கவலைப்படல, அட போங்கடா நல்லா இங்கிலீஷ் நான் கத்துக்க போறேன் நான் சொல்லி சொல்லி படிச்சு கடிச்சு வந்து அப்கோர்ஸ் நம்மளாம் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு காலேஜ் போன உடனே இங்கிலீஷ் மீடியத்தில் வாத்தியார் ஆள் பாக்குற மாதிரி ஆமா பீகார்ல இருந்து இங்கே அங்கேயும் வந்து இங்க ஒரு வருஷம் படிச்சிருப்பான், அங்க ஒரு வருஷம் படிச்சிருப்பான், அந்த மாதிரி மாறி மாறி படிச்சு கடிச்சு ஒரு மாதிரி வந்து அவனுடைய ஆங்கிலம் புலமை நமக்காவது அட்லீஸ்ட் தப்பு பண்ணுவோங்கிற பயத்துல ஆங்கிலத்தில் ரொம்ப பேச மாட்டோம் அப்பெல்லாம். அப்பெல்லாம் என்ன, இப்பவும் கூட தான் பயந்தான் இருந்தாலும் அப்போ இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா கிராமருக்கு மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்ட்டு. பட் அவனை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கவலை இல்லாம ஹாப்பியா பேசுவா போவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணா பிரிண்ட் டெக்னாலஜி படிச்சுட்டு இது பண்ணிட்டு அவனுக்கு ஆங்கில மோகத்துல 2 மாஸ்டர்ஸ் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பண்ணிட்டான். பாருங்களேன், அப்பா பணம் இருக்கு, ஓரளவுக்கு சம்பாதிச்சாரு, வச்சாரு, போயிட்டாரு. அண்ணா நகர்ல சொந்த வீடு கீடெல்லாம். இவனுக்கு ஆங்கில மோகம் அது இது. அவன் இந்த கடகடன்னு பிரிண்ட் டெக்னாலஜி முடிச்சா வச்சா போனான். பட் அதுல அவனுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் பிரிட்டானியா பிஸ்கெட்ஸ் விற்கிறதுக்கு சேல்ஸ் பண்ணா போயிட்டேன். எனக்கும் பிரிண்டிங் டெக்னாலஜிக்கும் சம்மந்தமே இல்லாம போயிடுச்சு. பிரிண்டிங் டெக்னாலஜி படிச்சுட்டு பிரிட்டானியா பிஸ்கெட் வித்தா முதல் ஆள் நானாக தான் இருப்பேன் நினைக்கிறேன். அவன் பிரிண்டிங் டெக்னாலஜி படிச்சுட்டு இங்கிலீஷ் நல்லா இது பண்ணணும்னு சொல்லிட்டு லிட்ரேச்சர்ல போயிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு மாஸ்டர்ஸ் எல்லாம் பண்ணி டபுள் டிகிரி இன் இங்கிலீஷ் வாங்கி இங்கிலீஷ் பிச்சு உதறான் போல் இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு அவனுக்கும் டச் ரொம்ப விட்டு போச்சு. ஏன்னா என்னுடைய பாதை தனியா போச்சு, நாடகம் சினிமா கினிமா அது நான் போயிட்டேன். அவன் என்ன பண்ணான்னு தெரியாது எனக்கு நான் முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து அட்லாண்டாவில் வந்து செட்டில் ஆன அப்புறம் திடீர்னு பழைய ஞாபகங்கள்லாம் வரும்போது இந்த அரவிந்த் பாண்டேன்னு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருந்தானே, எங்க இருக்கான் என்னங்கிற போது 4-5 பேர்ட்டாங்க நம்ம ஊரெல்லாம் விசாரிச்ச போது சொன்னாங்க, அவங்க கூட அமெரிக்கா வந்துட்டான்னு சொன்னாங்கப்பா. நான் என்னது அமெரிக்கா வந்துட்டானா, எங்க இருக்கான்ப்பா அமெரிக்காவில் அப்படிலாம் கேட்க, என்னப்பா அது கல்யாணம்லாம் போச்சு, அவருக்கு 2-3 குழந்தைங்கள்லாம் இருக்குது அன்றெல்லாம் சொல்லி, ஒரு குழந்தை ஆக்சிடென்ட்ல போயிடுச்சு அதெல்லாம் சொல்லி, ஐயோ அப்படியா அப்படின்னா ஆச்சரியப்படுற போது ஒரு 5-6 வருஷம் அஃப்கோர்ஸ் நமக்கு அங்கே பார்ட்டி கீட்டி நிறைய ஃப்ரெண்ட்ஸு அண்ட் சினிமா ட்ராமா கீமா அதெல்லாம் வந்து பேசுறது வைக்கிறது போகிறது, வீக்கெண்ட்ஸு தமிழ் சங்கத்தில் நிறையா ட்ராமா போடுறது, லோக்கல் டேலண்ட்ஸ் வச்சுலாம் இருந்ததுனால பிஸியாக போயிடுச்சு. ஸோ ஒரு 5-6 வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு நாளைக்கு அரவிந்த் பாண்டே வந்து குதிக்கிறான் நம்ம வீட்டு வாசல்ல. ஹேய் கிரீஸ், எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு. என்னப்பா அரவிந்த் ஆளே மாறி போயிட்டேன்னா, ஆ யா ஐ கமிங் எஸ்டர்டே அப்படின்னு. என்னது, அதான் அம்மா வந்துட்டேனேப்பா, நேத்தே வரணும்னு நினைச்சேன், இன்னைக்கு வந்துட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு. ஓஹோ, அது எப்படி சொன்னியா நீ, வெரி குட் வெரி குட் அப்படின்ட்டு. ஆனாடா இன்னும் அந்த இங்கிலீஷ் மட்டும் அவருக்கு மாறவே இல்லையே, டபுள் டிகிரி எல்லாம் படிச்சா ஏதோ பண்ணலான்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணேன். பாவம் என்னப்பா எப்படி வாழ்க்கையெல்லாம் கேட்டேன். நான் இங்க வந்து ரொம்ப ஒரு 4-5 வருஷம் ஆகி போச்சுப்பா. வந்த உடனே எனக்கு ஒரு டபுள் டிகிரி இங்கிலீஷ்ல வச்சிருக்கிறதுனால ஜாபு கொடுத்தாங்கோ, இதுல அட்லாண்டால கொஞ்சம் தள்ளி இருக்கிற இடத்துல. ஆனா அங்க பசங்க எல்லாம் நம்ம பேசுறது புரியல, இங்கிலீஷ் தப்புன்னு சொல்றாங்க, சரியான இங்கிலீஷ் கரெக்ட் பேசினா தப்பு தப்புன்னு சொல்றானுங்க முட்டா பசங்க, என்ன பண்றது தெரியல. அதை கேட்டுக்கிட்டு மேனேஜ்மெண்ட் நம்மள ஃபயர் பண்ணிட்டாங்க. ஐயோ வேலை போயிடுச்சா? ஆமாப்பா என்ன பண்றது போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். அடடா வேலை போயிடுச்சாப்பா உனக்கு, என்னப்பா நீ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற போது, அல்ல என்ன வருத்தப்படுற, அதுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா, அரவிந்த் பாண்டேன்னா சும்மாவா, கில்லாடியாச்சே, டுடே டுமாரோ எஸ்டர்டே எல்லாம் வெளுத்து கட்ட மாட்டோமா, ஃபியூச்சரே ஜம்முன்னு வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஆளை பார்த்தேன். பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தான். பாவம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சுன்னு கிடந்தான். அவங்ககிட்ட சொன்ன என் ஐடியாலாம் கொடுக்குறையா, பிசினஸ் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு நம்மளை ஹையர் பண்ணலாம். அப்புறம் நம்ம கொடுத்த ஐடியாஸ் எல்லாம் இந்த பிசினஸ் பிச்சுக்கிட்டு போக 2 வருஷம் நான் ஒர்க்கிங் பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு இப்ப வருஷத்துக்கு $1 மில்லியன் வருது எனக்கு. என்னது மீ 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 அரே வாட்பா, are you thinking பா, $1 மில்லியன் கம்மிங் பா அப்படின்னு. ஓ அப்படியா, அடடா பரவாயில்லையே, $1 மில்லியன் வருதா உனக்கு வருஷத்துக்கு, வெரி குட்ரா அம்பி, நல்லா இரு நல்லா இரு, சரிம்மா. அப்புறம் ஒய்ஃப் இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்க. அப்படியா, வெரி குட் வெரி குட், எல்லாரும் கூப்பிட்டு வரணும்ப்பா வந்து ரொம்ப சந்தோஷம். வீட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அரவிந்த் பாண்டேன்னு சொல்லி. ஆனா அவருடைய இங்கிலீஷ் வந்து அப்பப்போ yes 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 what would you like to have அப்படின்னு பார்த்த உடனே எல்லாரையும் கேட்க எல்லாரும் வந்து என்னன்னா அது புது இங்கிலீஷ் இருக்கு, what would you likes to have அப்படின்னு. அப்புறம் எப்ப பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் when did you came அப்படிம்பாரு. அதாவது I didn't do nothing அமெரிக்கால சொல்ற மாதிரி when did you came வந்து எல்லாம் சொல்லிட்டு, ஆமா அதை அனுப்ப சொல்ற அனுப்பிச்சாச்சான்னு கேட்டா எஸ் எஸ் சென்டட் சென்டட். என்னது சென்டடா புது வார்த்தையா இருக்கப்பா, கேள்விப்பட்டது. அடே அனுப்பிச்சாச்சுன்னு சொல்றது புரிஞ்சுக்கப்பா, எல்லாத்துக்கும் ஒரு இடி போட்டா புரிஞ்சிடல. சென்டட் அப்படின்னா அனுப்பிச்சாச்சு. அப்படியா, ஓ ரைட் ரைட். அவன்கிட்ட இங்கிலீஷ் பல வார்த்தைகள் நம்ம கத்துக்கிறது பெரும்பாடாது. அப்புறம் அடிக்கடி சந்திக்க ஆரம்பிச்சோம். அவனுடைய இங்கிலீஷ் ரொம்ப என்ன பாதர் பண்ணி, என்னப்பா இப்படி வந்து இங்கிலீஷை கொல்றானே, டபுள் டிகிரி வாங்கிட்டு நீங்க லிட்ரேச்சர்ல அதுல இதெல்லாம் பண்ணிட்டு இப்படியா பேசுவான் ஒருத்தன்னு. எங்க பார்ட்டி கீர்த்தி எல்லாத்துலயும் இருக்கிற போது ஜாலியா இருப்பான் வைப்பான் எல்லாரும் வந்து. ஆனா நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்றதுனால ஒருத்தர் அவரை கிண்டல் பண்ண மாட்டாங்க அவன் இங்கிலீஷ் வச்சு. ஏன்னா யாருக்கா வேலையில போயிடுச்சு ஏதாச்சும் பிரச்சனை இல்ல ஏதாவது ஹெல்ப் போகணும்னாக்க உடனடியாக அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா அவர் கம்பெனி வச்சிருக்காரு, அங்க நிறைய பேர் வேலை செய்யறாங்க. யாருக்கா வேலை போச்சுன்னா வேலை போட்டு கொடுத்துருவாரு. என்னப்பா சம்பளம் வாங்கினேன், இந்தா சரி கூட ஒரு 10% தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுவாரு. அப்புறம் அக்கா பிள்ளைக்கு வேலை இல்லை, அவன் இல்லை இவன் இல்லை, அவனுக்கு ஊர்ல இருந்து கொண்டாடணும் வைக்கணும்னா எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாரு. ரொம்ப நல்ல மனிதர் அரவிந்த் பாண்டே. ஆனா ஆங்கில புலமாக பயங்கரமாக இருக்கும், அது ஒண்ணுதான் பெரிய பிரச்சனை. அப்படி இருக்கிற போது ஒரு நாள் சீட்டு விளையாடுற போது ஜாலியா பேசிட்டு இருந்த போது வச்சிருந்த போது கொஞ்சம் அவனுக்கு நஷ்டம் ஆச்சு. ஆச்சு என்னப்பா ரொம்ப லூஸ் ஆகுதுப்பா நமக்கு எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா ஒரு கேட் அடிச்சிட்டாரு அவரு. இத்தனைக்கு ஸ்மால் ஸ்டேக் தான், ஒரு கேமுக்கு $1 தான், ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு பைசா வேணும். உடனே அடிச்சோடனே எல்லாரும் கிண்டலா, ஏய் என்ன அரவிந்த் அடிச்சிட்டீங்களா, very good, all losses recovered அப்படின்னா ஹெவி லூஸ் பா அப்படின்னு, சார் கொஞ்சம் லூஸ் ஆப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் சொல்ல மற்றவங்க எல்லாம் சிரிக்கிறதா வேணாமான்ட்டு, பா லூசப்பா அடுத்த காடை போடப்பா அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். அவனுக்கு பாவம் அது புரிய முடியாத ஒன்றும் கவலை இல்லை அது. அதுக்கப்புறம் ஒரு தடவை அவனுடைய ஃபேமிலி மட்டும் வந்தாங்க. எல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டமே போய் இவன் எங்கேயோ டூர் போக வேண்டியதாக போச்சு, பிசினஸ்க்காக கலிஃபோர்னியா இங்கே போயிட்டான். அவங்கள நீங்க வாங்க வந்து சாப்பிட்டுட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வாரத்துக்கு 2-3 நாள் அவங்க வரது ரொம்ப சகஜமாகி போச்சு. ஸோ ஒய்ஃபும் 2 குழந்தைகளும் வந்திருந்தாங்க. வந்திருந்த போது முள்ளா இப்படி பேசிட்டு இருந்த போது, என்ன ஏம்பா அவங்க அப்பா சில சில்லி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இங்கிலீஷ்ல பண்றாரு, நீங்கெல்லாம் இங்க படிக்கிறீங்க அமெரிக்காவில், கரெக்ட் பண்ணக்கூடாது அவரை அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு, uncle that story I don't want to say uncle, my father poor father அப்படின்னு சொன்ன உடனே, என்னது புவர் ஃபாதரா, வை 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 அப்படின்னு கேட்கிற போது ஒய்ஃப் திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அரவிந்த் பாண்டேவோட ஒய்ஃபா ஜான்கி ஜான்கி அப்படின்னு அன்பா கூப்பிடுவான். அவன் திடீர்னு விக்கி விக்கி கிரையிங், ஐயோ என்னப்பா இது அப்படின்ட்டு, என்னமாச்சு அப்படின்னு, ஒன்னும் இல்லைங்கோ, எங்களுக்கு ஒரு மூத்த பையன் இருந்தாங்கோ, அந்த பையன் நல்ல பையன், அவனுக்கு ஒரு 10 வயசு 11 வயசு இருக்கிற போது அவனும் அப்பா மாதிரி இங்கிலீஷ்ல பேசணும்ட்டு ட்ரை பண்ணுவாங்கோ. இவர் டபுள் டிகிரி எல்லாம் இங்கிலீஷ்ல வாங்கிட்டு இங்கிலீஷ்ல பிச்சு உதருவாருங்க. யாராவது இங்கிலீஷ்ல தப்புன்னா ஒரு கோவம் வருங்க அப்பெல்லாம். அப்போ இந்த பையன் நானும் இங்கிலீஷ்ல பேசுவேன் இங்கிலீஷ்ல பேசுவேன்ட்டு கொஞ்சம் தப்பெல்லாம் பண்ணலாம் போது ஒரு கோவப்பட்டு, ஏன்னா மடையா ஏன்னா தப்பு பண்றேன்னு ஒன்று ஒரு நாளைக்கு அப்பா yesterday I have exam டுமாரோப்பான்னு சொன்னான். ரொம்ப கோவம் வந்து ஓங்கி அறைய போய் நான் தான் தடுத்து கிடுத்து ஐயோ அறையா எல்லாம் பண்ணாது. பாட் this for me அப்படின்னா, என்னது பாட் திஸ்? அம்மா அதை வேணும் வாங்கி கொடுன்றத இந்த மாதிரி சொன்னான். ரொம்ப கோவப்பட்டு அப்பெல்லாம் எங்கள்கிட்ட மோட்டார் சைக்கிள் தான், அவனை கூட்டிக்கிட்டு வெளியே போனாரு. வெளியே சென்னையில போற போது கோபத்தில் அவனை திட்டிக்கிட்டே போனாரு. அப்பவும் அவன் தப்பா இங்கிலீஷ் ஏதோ பேசணும்னு திரும்பி அவனை பார்த்துக்கிட்டு ஏதோ சொல்லிட்டு போற போது ஃப்ரண்ட்ல ஒரு லாரி வந்து அடிச்சிடுச்சுங்க. லாரி அடிச்சதுல இவர் ஒரு 30 அடி தூரத்துல போய் விழுந்தாரு. ஆனா பொழைச்சுக்கிட்டாருங்க. பையன் ஸ்பாட்லயே நசுங்கிட்டாங்கன்னு சொல்ல ஷாக்குடு. என்னது பையன் போயிட்டானா? ஆமாங்க, 10-11 வயசு பையன் போயிட்டான். இவர் அவனை பார்த்து திட்டிக்கிட்டு போனாரு. அவன் இங்கிலீஷ் நல்லா பேசணும், இங்கிலீஷ் நல்லா பேசணும். ஆனா பையன் மேல உயிரே வச்சிருந்தாருங்க. அந்த பையன் ஸ்பாட்ல போறதுனால ரொம்ப வருத்தம் இருக்கு. அந்த பையன் போயிட்டானே போயிட்டானே பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிட்டாரு. இப்ப கூட பாதி மென்டலா இருக்காரு. அதாவது இந்த பையன் பேசுற தப்பான இங்கிலீஷ் எல்லாம் இப்போ அவன் ஞாபகமா இவர் பேசிக்கிட்டு இருக்காருங்க. பல பேர் கிண்டல் கிண்டல் பண்ணா கூட அதெல்லாம் பத்தி அவர் கவலைப்படுறது இல்லை. போங்கடா, பையனே போயிட்டான், எவ்வளவு வேணா கிண்டல் பண்ணுங்கடா. ஆனா யாரும் கிண்டல் பண்றது இல்லை. ஏன்னா நல்லவருங்க அவரு, எல்லாருக்கும் எவ்வளவோ உதவி பண்றாரு, நல்லதெல்லாம் பண்றாரு. அதனால கடவுள் அவருக்கு இந்த தண்டனையை கொடுத்துருக்க வேணாங்க அப்படின்னு சொல்ல எங்க ஃபேமிலி நாங்கெல்லாம் கேட்டுட்டு விக்கிச்சு போயிட்டோம். ஓஹோ, டபுள் மாஸ்டர்ஸ் இங்கிலீஷ்ல படிச்சுட்டு தப்பு தப்பா அப்படி பேசுறாங்கிறது பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு சோக கதை. ச்சே, ஒரு நல்ல மனுஷன், good father, good husband, good friend, good what not, Aravind பாண்டேக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுன்னு கேட்டு அப்படியே பதறி போயிட்டேனா. உண்மையிலேயே கண்ணில் இருந்தா கண்ணீர் வரும். அன்னைக்குதான் முதல் முறையா எனக்கு இதயம் அழுதுது. என் ஒய்ஃபு டாக்டர்லாம் கண்ணை அப்படியே கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாம தவிச்சாங்க. அப்படிப்பட்ட அரவிந்த் பாண்டே எப்படி அவர்கிட்ட இதெல்லாம் பேச முடியும், கேட்க முடியும்? ஒய்ஃப் சொல்லிட்டு தயவு செய்து இதெல்லாம் நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்கன்னு சொல்ல, சத்தியமா சொல்ல மாட்டோம்மா, ஆனா நல்லா பார்த்துங்கம்மா அவரை. இல்லைங்க, உங்களை மாதிரி ஃப்ரெண்டு தான் அவருக்கு பிடிக்குது, நீங்க அடிக்கடி அவரை சந்திச்சு வாரத்துல நிச்சயமா 2-3 நாள் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேமான்னு சொல்லி அப்போல இருந்து ரெகுலராக அரவிந்த் பாண்டேயை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அட்லாண்டாவில். அரவிந்த் பாண்டே பாவம், அவனுடைய சிறிய தவறுனால பிள்ளைய இழந்துட்டான். பட் பிள்ளை ஞாபகமா தப்பான இங்கிலீஷ் பேசி பேசி தவிக்கிறான். என்ன பண்ண முடியும்? அவனுடைய பிள்ளையோட ஆத்மா சாந்தி அடையணும். அதே மாதிரி இவன் மனசுக்கு ஒரு சாந்தி வரணுங்கிறத ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிட்டு கதை முற்றும். அவ்வளவுதான். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.